அமெரிக்க அதிபர் டிரம்பின் சந்திப்புக்காக வெள்ளை மாளிகையில் பாகிஸ்தான் பிரதமரும் ராணுவ தளபதியும் காத்திருந்த சம்பவம் சர்வதேச அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இருவரும் காத்திருக்கும் நேரத்தில் செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் பேசியது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தவை குறித்து விரிவாக பார்க்கலாம். நியூயார்க் நகரத்தில் நடைபெறும் ஐநா கூட்டத்தில் பங்கேற்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வியாழக்கிழமை மாலை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க வெள்ளை மாளிகை சென்றார். அப்போது அவருடன் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீரும் இருந்தார். இருவரும் வெள்ளை மாளிகையில் உள்ள டொனால்டு ட்ரம்ப் அலுவலகத்தில் காத்திருந்த போது அமெரிக்க அதிபர் செய்தியாளர்களை சந்தித்து சில அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அசிம் முனீர் எங்கே இருக்கிறார்கள் என தனக்கு தெரியவில்லை எனவும் தனது அலுவலகத்தில் காத்திருப்பார்கள் எனவும் தெரிவித்தார். சந்திப்புக்கு செல்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்பதை டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டார். பொதுவாக சர்வதேச தலைவர்கள் சந்திப்பு நடைபெறும் போது சரியான நேரத்துக்கு நிகழ்ச்சியை நடத்தும் மரபு கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் பிரதமரை தனது அலுவலகத்துக்கு வரும்படி அழைப்பு விடுத்து பின்னர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் சந்திப்பை தாமதப்படுத்தியது ஐநா மாநாட்டில் பங்கேற்க வந்தவர்கள் பேசுபொருளாக மாறியது. சமீப காலமாக பாகிஸ்தானுடன் நெருங்கி பழகும் அமெரிக்கா அந்நாட்டின் பிரதமருக்கு கொடுக்கும் மரியாதை இவ்வளவுதானா என்னும் விமர்சனம் எழுந்தது. அமைதிக்கான நோபல் பரிசை டொனால்டு ட்ரம்ப் பெற வேண்டும் என அவருக்கு ஆதரவாக பாகிஸ்தான் குரல் கொடுத்த நிலையிலும் பாகிஸ்தான் பிரதமர் வெள்ளை மாளிகையில் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது விவாத பொருளாக மாறியுள்ளது. வெள்ளை மாளிகையில் உள்ள டொனால்டு ட்ரம்பின் ஓவல் அலுவலகத்துக்கு மாலை 5 மணிக்கே பாகிஸ்தான் பிரதமரும் ராணுவ தளபதியும் வந்துவிட்ட நிலையில் தாமதத்திற்கு பிறகு 6:15 மணி வாக்கில் சந்தித்து பேசிவிட்டு புறப்பட்டனர். ஈரான் நாட்டை எதிர்க்க பாகிஸ்தானின் ஒத்துழைப்பை அமெரிக்கா எதிர்பார்ப்பதாக சர்வதேச வட்டாரங்களில் கணிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆப்கானிஸ்தான் நாட்டில் உள்ள பகரம் விமான தளம் அமெரிக்காவுக்கு தேவை எனவும் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். ஒருபுறம் அமெரிக்க ஆதரவாளரான இஸ்ரேல், கத்தார், ஏமன் மற்றும் ஈரான் நாடுகளை தாக்கியுள்ளது. ஈரான் நாட்டு அணு ஆயுத தயாரிப்பு தளம் உள்ளதாக கருதப்படும் இடங்களை அமெரிக்காவும் தாக்கியுள்ளது. இந்நிலையில் அந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் உதவி செய்யும் என டொனால்டு ட்ரம்ப் கருதுவதாகவும் அதன் அடிப்படையில் தீவிரவாத அமைப்புகளை ஊக்குவிக்கும் நாடு என்பதை புறந்தள்ளி கனிம வளங்களை வர்த்தகமாக்கும் திட்டங்களை ஆலோசித்து வருவதாகவும் பேசப்படுகிறது. முன்னதாக பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் அமெரிக்காவுக்கு பயணம் செய்தபோது கனடாவில் இருந்த பிரதமர் மோடியை ஆலோசனைக்கு அழைத்திருந்தார் ட்ரம்ப். ஆனால் மோடி அந்த அழைப்பை ஏற்கவில்லை என்பதும் அமைதிக்கான நோபல் பரிசை டொனால்டு ட்ரம்புக்கு பரிந்துரைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த சமயத்தில் இருந்து டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். இந்தியா பாகிஸ்தான் மோதலை தான் தலையிட்டு நிறுத்தியதாக டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தி வரும் நிலையில் பிரதமர் மோடி அந்த நிலைப்பாட்டை ஏற்கவில்லை. பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு கோரிக்கை வைத்தது என்றும் அதைத்தான் இந்தியா ஏற்றது என்றும் கூறுகிறது வெளியுறவுத்துறை அமைச்சகம். இப்படியாக கடந்த சில மாதங்களாக நட்பு ரீதியாக நெருங்கும் பாகிஸ்தான் பிரதமரை ட்ரம்ப் காக்க வைத்தது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.